இன்றைக்கி நம்ம ப்ராடக்ட்டில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா nalangumavu soap.
என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் இதில் என்னெல்லாம் கலந்துருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட நலுங்கு மாவு சோப்பை நீங்கள் பாருங்கள். பாருங்கள், நம்ம இத்தனை லாட் நலுங்கு மாவு போட்டிருக்கோம். ஒன்று ஒன்று ஒரு ஒரு கலரில் இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இதில் இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பா இது போட்டு பத்து பத்து நாள் ஆகுது, இது போட்டு வந்து எட்டு நாள் ஆகுது, இது போட்டு வந்து ஒரு ஆறு நாள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இது போட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இருக்கும். அதனால தான் இந்த கலர் வேரியேஷன். ஸோ வந்து நாளாக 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 பார்த்திங்கன்னா கலர் வந்து மாறுபடும். நம்ம நாற்பது நாள் கழித்து பார்க்கும்போது கொஞ்சம் வெளிர் நில நிறத்தில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நலுங்கு மாவு சோப்பில் வந்து நிறைய பல நன்மைகள் இருக்குது. எல்லா விதமான மூலிகையும் இதில் நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ தேவைன்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக நாங்கள் ரெண்டு நலுங்கு மாவை நம்ம யூஸ் பண்ணும்போது வர வாசனையே நம்ம மேலே வந்து ஒரு தனித்துவமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை பார்த்திங்கன்னா நம்மளோட முகப்பரு, முகத் முகம் சார்ந்த முகத்தில் வர கரும்புள்ளி அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சரி பண்ணும். நம்ம முகத்தை எப்பயும் மென்மையாக வச்சுக்கும். குழந்தைங்களுக்கு வந்து ஆறு மாதம் பிறந்த குழந்தைக்கு கூட இந்த நலுங்கு மாவை பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இது வந்து ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்சது. ஸோ நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நம்மக்கிட்ட நலுங்கு மாவும் இருக்குது, நலுங்கு மாவு சோப்பும் இருக்குது. நம்மளோட வீடியோ வந்து நலுங்கு மாவு எப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோவாக போட்டிருக்கோம். அதோட லிங்க்கும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம நலுங்கு மாவு சோப்பை பற்றி பார்த்தோம். இதுக்கப்புறமா இனி வர அடுத்தடுத்த ஃப்ளேவர்ஸ்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக வேணுன்றவங்க வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you.